இதெல்லாம் ஆஃபரில் போயிட்டுருக்குங்க.
ஆஃபரில் போயிட்டுருக்குங்களா?
ஸ்பெஷல் ஆஃபரில் 68 கொடுத்துருந்ததெல்லாம் இப்போ 38 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, கிளாசி ஃபினிஷும் கிடைக்கும் நம்மக்கிட்ட, மேட் ஃபினிஷும் கிடைக்கும்.
மேட் ஃபினிஷிங், லெதர் ஃபினிஷிங்கும் கிடைக்கும்.
ஓகே,
இதெல்லாம் 2x2 சைஸுங்க. இதெல்லாம் இப்போ ஸ்பெஷல் ஆஃபரில் 40 ருபீஸ்க்கு சுகர் கோட்டிங் கொடுத்துட்ருக்கோம்.
நிறையா ஸ்டாக்கு ரெடியாக இருக்குது உங்களுக்கு.
நானோலாம் எடுத்துட்டிங்கன்னா 33 ருபீஸுங்க. இதெல்லாமே இன்டர்நேஷ்னல் பிராண்டட் ஐட்டம்ஸுங்க.
இந்த Tiles வாங்கி இப்படி ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி லுக் இருக்குன்ட்டு
ஃபிட் பண்ணும்போது ஒரு ஐடியாக்காகங்க. இதுக்கு எல்லாமே உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி தராங்க with free சர்வீஸ்.
10 years warranty வந்துடும்.
10 இயர்ஸ்க்கு உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ். டிவி யூனிட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு தனியாக டிவி மட்டும் அந்த இடத்துல ஃபிட் பண்ணிங்கன்னா அது தனியாக உங்களுக்கு ஹைலைட்டாக எடுத்து காட்டும்.
அந்த டிசைன்ஸ் அப்படியே தெரியுது உங்களுக்கு.
ஆர்கிடெக்ட் டிசைன் மாதிரி இருக்குங்க இதெல்லாம். கிட்டத்தட்ட கார்விங் சீரிஸ் மேட்லேயே வந்து இந்த கிரெயின்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாமே உங்களுக்கு லைட் பட்டுச்சுன்னா கிளிட்டர் ஆகும்.
ஓ, அப்படிங்களா?
இதெல்லாமே கார்விங் ஸ்பெஷல் சீரீஸுங்க. போஸ்ட் மட்டும் வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். 4x2 சைஸஸில் இருக்குது, 2x1 சைஸில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேலே 4x2 designs collections இருக்குங்க.
பார்க்க பார்க்க உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு எல்லாமே வந்து யூனிக்கான கலர்ஸாக வச்சுருக்காங்க டிசைன்ஸு. செம்மையாக இருக்குங்க கலர் பாருங்க, ப்ளூயிஸாக உங்களுக்கு ரூமே வந்து ப்ளூ கலரில் இருக்குது. ரூபா வருதுங்களா?
42 ரூபா. இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக உங்களுக்கு 25 ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்குங்க. 120 ருபீஸ் MRP. இப்போ 65 ருபீஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குங்க.
ஓகே,
கிரானைட் வந்து 18-20 வந்துச்சு அப்படின்னா 15 mm ஒரு ஆர்டிஃபிஷியல் மேடப் ஆஃப். இது வந்து டிஜிட்டல் ஃபினிஷிங்க. இதெல்லாம் நீங்கள் நோசிங்கும் பண்ணிக்கலாம். இது கிரானைட் கிடையாது, டைலு. இது 15 mm திக்னஸ் வருங்க.
டைலா?
ஒரு டைலுக்கு இன்னொரு டைலுக்குள்ள கிரெயின்ஸ் கண்டினியூட்டி வந்துட்டே இருக்கும். இன்ஃபினிட்டி சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க.
அப்படிங்களா? உங்கள் வீட்டுக்கு இல்லை ஆஃபீஸுக்கு எங்கேயாவது நீங்கள் Tiles வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப்பே பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபரில் Tiles எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு வால் Tiles இருக்குது, ஃப்ளோர் Tiles இருக்குது, கிச்சனுக்கு, பாத்ரூமுக்கு தனித்தனியாக நிறையா வந்து இங்கே என்னென்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இவங்களே வந்து இந்த மாதிரி அழகாக பாருங்கள் செட் பண்ணியே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். இந்த கடை பேர் என்ன, நம்ம எங்கே லொக்கேட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறீங்களா?
நம்ம கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா Sri ganapathy Tiles அண்ட் கிரானைட்ஸுங்க. இது வந்து அவினாசி பைபாஸில் அவினாசி பாய் ஹோட்டல் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க.
பைபாஸில் மெயின்லேயே இருக்குது நமக்கு.
பைபாஸ் மெயின்லேயே இருக்குங்க.
நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரி Tiles எல்லாம் கிடைக்குங்க?
நம்மக்கிட்ட அப்படியே ஃப்ளோர் டைல்லேருந்து எலிவேஷன், கிச்சன்லேருந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு Tiles அவைலபிள், ரெடி ஸ்டாக் இருக்குங்க.
மோஸ்ட்லி இப்போ சில கடைக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் Tiles மட்டும் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே என்னென்னா நீங்கள் அதை ஃபிட் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நிறையா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக.
டெமோவுக்காகவே நாங்கள் நிறையா வச்சுருக்கோங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ஓகே, அது கடையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எக்கச்சக்கமான Tiles எல்லாம் வச்சு ஒரு பெரிய கடை, உங்களுக்கு எக்கச்சக்க சாய்ஸஸும் கிடைக்கும். ஸோ இப்போ என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். அது இல்லாமல் ஒரு 3-4 ஆஃபர்ஸ் வந்து மெயினாக போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு பாதி ரேட்டில் Tiles எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என்னென்ன Tiles இருக்குன்னு காட்டிடுறீங்களா உங்களுக்கு? ஓகே
ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளோரிங் Tiles பார்க்க போகிறோங்க. எல்லா விதமான டைல்ஸும் இருக்குது.
ஓகே
அதில் இப்போ ஃப்ளோரிங் ஸ்பெஷல் ஆஃபரில் போயிட்டுருக்க ஒரு 3 or 4 designs காட்டுறேங்க.
ஓகே, இது ஆஃபரில் போயிட்டுருக்குங்களா?
இதெல்லாம் ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. ஸ்பெஷல் ஆஃபரில் 68 கொடுத்துருந்ததெல்லாம் இப்போ 38 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க.
ஓ, 68 கொடுத்ததுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க?
இப்போ 38ல் கொடுத்துட்ருக்கோங்க.
38.
ஆமாம்
ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் ப்ரைஸில் கொடுக்க போகிறாங்க.
ஆமாம்.
ஓகே, இதெல்லாமே ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுறது.
இது எல்லாமே ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுற டைல்ஸுங்க.
ஓகே, சூப்பர். பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு ஃப்ளோரிங் யூஸ் பண்ணுறது. கொஞ்சம் லைட் கலர்ஸ் இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், இது எல்லாமே 38 ருபீஸ் தாங்க.
இதெல்லாமே வந்து 38 ருபீஸ் தான். ஓகேங்க. ஸோ இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கொடுத்துர்லாங்களா?
ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்க வரைக்கும் கொடுத்துர்லாங்க.
ஓகே. ஸோ வீடியோ பார்க்குறீங்கன்னா டக்குன்னு இந்த ஆஃபர் யூட்டிலைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து எல்லாமே 38 ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. சூப்பர். ஸோ இதெல்லாமே டிசைன்ஸுங்களா அதில் இருக்குது?
ஆமாங்க, இதெல்லாம் மாடல்ஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2x2 offer tiles பார்க்க போகிறோங்க.
2x2ங்களா?
ஆமாம், இதெல்லாம் 2x2 சைஸுங்க. இதெல்லாம் இப்போ ஸ்பெஷல் ஆஃபரில் 40 ருபீஸ்க்கு சுகர் கோட்டிங் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, சுகர் கோட்டிங்கோட 40 ரூபாய்ங்க.
40 ரூபாய் ஆஃபர் ப்ரைஸ் ஆஃபர் 40 ரூபாங்க.
ம். ஓகே.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானோ 33ல் பார்க்குறோங்க. அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நானோலாம் எடுத்துட்டிங்கன்னா 33 ருபீஸுங்க.
33 ரூபாய்க்கு.
33 ரூபாயிலேருந்து 37 வரைக்கும் ஆஃபர் இருக்குது.
நேனோன்னா உடன் கலர் அந்த மாதிரி வருங்களா இதெல்லாம்?
உட்டன் கலர் இல்லைங்க, அது பிளெயின் டிசைனாக வருது நானோ மாடல்.
ஆ, பிளைன் டிசைனா?
ஆமாங்க, ஆமாம்.
ஓகே, இந்த மாதிரி வரும். இது பாருங்க, உங்களுக்கு உட்டு மாதிரியே இருக்கு.
மற்றபடி உட்டன் பேட்டர்னில் இருக்கிறது, அது போக நார்மல் மேட் ஃபினிஷிங்கு, அதில் வித் வெரைட்டி டிசைன்ஸோடு இருக்கிறது எல்லாமே இப்போது 37 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே. ம். ஓ, 33 to 37 வரைக்கும் இருக்குது.
37 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம் 2x2.
33 ரூபாயிலேருந்து 37 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம்.
ஓகேங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இங்கே என்ன மாதிரி டைல்ஸ் எல்லாம் இருக்குங்க?
அடுத்தது பார்த்தீங்கன்னா 4x2 வந்து ஒரு டிஜிட்டல் லுக் ஷோரூம் லுக்கில் அப்படியே வச்சுருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வால் டைலு எலிவேஷனுக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைனிங் ஏரியாஸ் மற்ற எல்லா வால் டைல்ஸ்க்கும் யூஸ் ஆகுற மாதிரிங்க.
ஓ, ஓகே. ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிங்க் வச்சு ஒரு மிரர் வச்சு இது எந்த மாதிரி இடங்க?
ஒரு ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் ட்ரெஸ்ஸிங் ரூம் அப்படி எது எந்த மாதிரி வேணால் நீங்கள் வச்சுக்கலாங்க.
அந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் ஏரியா அந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கலாம்.
ஆமாம்,
வச்சிங்கன்னா இப்போ இந்த டைல்ஸ் வாங்கி இப்படி ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி லுக் இருக்குன்ட்டு.
ஃபிட் பண்ணும்போது ஒரு ஐடியாக்காகங்க.
ம்.
இப்போ டார்க் ஒரு இடத்துல ஒரு ஷவர் ஷெட்டுக்கு மட்டும் ஒரு டார்க் மட்டும் வச்சா எப்படி இருக்கும், இல்லை அது போக நீங்கள் ஹாலில் இந்த மாதிரி டிசைனிங் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ஐடியாஸ்க்காக நாங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங் டைலே தான், அதே நீங்கள் டார்க் அண்ட் லைட்டில் போடும்போது எப்படி வரும் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோங்க.
ஓ, இங்கே பாருங்க. ம் ம் ம். சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஒரு டாய்லெட் ஏரியா.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி டைல்ஸ் போட்டிங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
டாய்லெட் ஏரியாவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் ஏரியாஸ்க்கு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிவி யூனிட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு தனியாக டிவி மட்டும் அந்த இடத்துல ஃபிட் பண்ணிங்கன்னா அது தனியாக உங்களுக்கு ஹைலைட்டாக எடுத்து காட்டும்.
ம் ம்.
இதெல்லாமே அந்த மாதிரி மாடல்ஸ் தாங்க.
ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இல்லைன்னா இவங்களே வந்து ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
இந்த ரெண்டு டைல்ஸ் வாங்கி வச்சா இப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்விங் சீரீஸுங்க.
ஓகேங்க.
கார்விங் சீரீஸ் மேட்லேயே வந்து இந்த கிரெயின்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாமே உங்களுக்கு லைட் பட்டுச்சுன்னா கிளிட்டர் ஆகும்.
ஓ, அப்படிங்களா?
இதெல்லாமே கார்விங் ஸ்பெஷல் சீரீஸுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் நார்மலாக வைக்கிறதுக்கு இப்படி சைடாக டிசைனிங் பண்ணிங்கன்னா இது தனியாக ஒரு டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கும்.
ஓகே ஓகே
அது போக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4x2 highlight சீரீஸுங்க.
ஓகே ஓகே. ம் ம்.
4x2லேயே தனியாக இந்த மாதிரி டிசைனிங் வந்த மாதிரி இருக்குது எங்ககிட்ட.
ஓகே
அந்த இடத்துல நீங்கள் வாஷ் பேஷன் வச்ச இடத்துல மட்டும் ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டு டார்க் லைட் நீங்கள் வேறையாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்ட் லுக் கொடுக்கும்.
ஓகே. இதெல்லாமே நீங்கள் கஸ்டமருக்கு நீங்களே சொல்லிடுவீங்க, இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த பேஸில் தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிடுவீங்க.
நாங்களே சொல்லிடுவோம். ஆமாம், இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாத்ரூம்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் என்ன மாதிரிங்க? ம்.
வேறு நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாலு, கிச்சனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டார்க்கு மட்டுமே தனியாக கீழே கொடுத்துட்டு இந்த லைட்டெல்லாம் அப்படியே சுற்றி வர கொடுத்தீங்கன்னா அது தனியாக ஒரு டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கும்.
பெட்ரூமு. ம். ம். ஓகே.
எங்ககிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேலே 4x2 designs collections இருக்குங்க. இது அத்தனையுமே நம்ம வீடியோஸில் பார்த்து தான் உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபீல் பண்ண முடியாது.
சரிங்க.
ஏன்னா ஃபோட்டோஸ்க்கும் நேரில் பார்க்குறக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஐடியா கிடைக்கும். அந்த நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க.
அதனால இங்கே நிறையா இருக்குது. ஸோ ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செட்டப் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேலே பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ஓ.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபீல் கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு வாட்டி நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. Tiles ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வாங்க. இவங்க நிறையா ஐடியாஸ் வந்து வச்சுருக்காங்க இந்த மாதிரி செட் பண்ணி. ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா, நல்ல ஐடியா கிடைக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்ரூம் ஏரியாக்காக யூஸ் பண்ணுறதுங்க.
ஓகே.
ஒரு பெட்ரூமில் ஒரு இந்த மாதிரி செட்டப் கொடுத்தா எப்படி இருக்குன்ற இதுக்காக நாங்கள் ஐடியா பண்ணி வச்சுருக்கோம்.
செமையாக இருக்குங்க. கலர் பாருங்கள், ப்ளூயிஸாக உங்களுக்கு ரூமே வந்து ப்ளூ கலரில் இருக்குது.
ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஐடியா பண்ணி வச்சுருக்குங்க.
ஓகே. ஸோ இது என்ன மாதிரி ஏரியாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிவேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ம்.
இல்லைன்னா பாத்ரூம் கூட நீங்கள் இந்த மாதிரி ஐடியா பண்ணி வச்சுக்கலாங்க.
ம். கொஞ்சம் லைட் கலராக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6x4 டைல்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ருபீஸ் MRP. இப்போ 65 ருபீஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குங்க.
ஓகே. ஓ, 120 MRP 65 கொடுக்குறோம்.
120, ஆமாம், இப்போ 65க்கு கொடுத்துட்ருக்கேன். இது மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30, 37 டிசைன்ஸ்க்கு மேலே அவைலபிள் இருக்குங்க.
கீழே வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் 37 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து உங்கள் ஐடியாக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு பாதி ரேட்டில் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தாங்களா அது?
ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான் கண்டிப்பாங்க.
ஓகே. ஸ்டாக் ஆனால் நிறையா இருக்குங்களா நம்மக்கிட்ட?
ஸ்டாக் ரெடி ஸ்டாக் இருக்குங்க. கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் எடுக்கலாங்க. எப்பவுமே ரெடி ஸ்டாக்காக இருக்குது, சீக்கிரம் எடுத்துக்கலாம்.
எடுக்கலாம். ஓகே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்துட்டா காலியாகிறதுக்குள்ளே எடுத்துக்கலாம். இங்கே என்ன மாதிரி Tiles எல்லாம் இருக்குங்க?
அடுத்து இதெல்லாம் 4x2 kitchen wall tiles மாதிரி ஒரு செட்டப்பில் வச்சுருக்குங்க.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4x2 டைல்ஸுங்க. இது வந்து பியூர் பிளாக்கு.
ம்.
பிளாக்குக்கு நீங்கள் லைட் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கிச்சன் மேக்ஸிமம் இப்போ பிளெயினாக தான் போடுறாங்க. கிச்சன் கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளெயினாக தான் விரும்புகிறாங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கு வந்து artificial tile 15 mm thickness tile வச்சுருக்கோம் இங்கே.
ஓகே.
இது கிரானைட் கிடையாது, டைலு. இது 15 mm திக்னஸ் வருங்க.
டைலா?
இது எல்லாமே கிச்சன் மாடல்ஸ் தான்.
சரிங்க.
ஒரு கிச்சன் செட்டப் வச்சுருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு வித் சிங்கோட செட்டப்போட வச்சுருக்குங்க. ஒரு 4x2 Tiles போட்டு அதுக்கு ஒரு ஹைலைட்டர் கொடுத்தீங்கன்னா, ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு ஹைலைட்டர் மட்டும் கொடுத்தீங்கன்னா நல்லா எலிகண்ட் லுக் கொடுக்கும்.
ஆ ஆ. ஓகே.
அது போக இது வந்து எண்ட்லெஸ் மாடலுங்க.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிரெயின்ஸ் ஒரு கண்டினியூட்டி, ஒரு டைலுக்கு இன்னொரு டைலுக்குள்ள கிரெயின்ஸ் கண்டினியூட்டி வந்துட்டே இருக்கும். இன்ஃபினிட்டி சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க.
அப்படிங்களா? புரியுது புரியுது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இதாகுதுன்னா அது அப்படியே உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வரும் Tiles.
உங்களுக்கு எல்லா டைல்ஸ்க்கும் நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா கூட அந்த கண்டினியூட்டி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இப்போ Tiles நீங்கள் வந்து கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பீங்க.
இது ஃபுல்லாகவே
கொடுக்கும்போது அவங்க கரெக்டாக மேட்ச்.
அவர் ரேண்டம் டிசைன்ஸும் இருக்குங்க.
ம்.
இன்ஃபினிட்டி சீரீஸும் தனியாக கேட்குறவங்களும் இருக்காங்க.
ஓ, ஆனால் இது நீங்கள் கொடுக்கும்போது அவங்க கரெக்டாக ஃபிட் பண்ணால் இந்த மாதிரி இன்ஃபினிட்டியாக வந்துடும்.
இந்த மாதிரி இன்ஃபினிட்டியாக வந்துருங்க.
ஓகே ஓகே, சூப்பராக.
நீங்கள் இந்த இடத்துல எப்படி இந்த இடத்துல கட் பண்ணியே நீங்கள் டிசைனிங் பண்ணீங்கனாலும் அந்த இடத்துல அந்த இன்ஃபினிட்டி சீரிஸ் வந்துருங்க.
ஆ ஓகே. ஆனால் இதெல்லாம் செப்பரேட் செப்பரேட் Tiles தான்.
செப்பரேட் செப்பரேட் Tiles தான். இந்த மாதிரி ஸ்பேஸர் வச்சு போட்டிங்கன்னா இந்த இடத்துல க்ரௌட் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ரூம் டைலுங்க. பூஜா ரூமுக்கு மோஸ்ட்லி பிளெயின் ஒயிட் தான். பிளெயின் ஒயிட் வித் இந்த மாதிரி கோல்டன் பீடிங் கொடுத்தீங்கன்னா, காப்பர் கலர் பீடிங் கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல லுக் கொடுக்கும்.
ம்
மேக்ஸிமம் பிளெயினாக போட்டு பூஜை ரூம்னாவே உங்களுக்கு அப்படியே நல்லா ஒயிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் plain white with copper beading.
ம் ஓ, இது எத்தனைக்கு எத்தனை Tiles?
4x2 தாங்க. 4x2 பியூர் ஒயிட்டுங்க.
4x2 தான். ஓகே. ஸோ இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி டைல்ஸுங்க?
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வால் டைல் தாங்க. ஆக்சுவலி ஃப்ளோரிங் டைல் தான். இது கிச்சன் டைல். இந்த டைலுக்கு மேட்சாக உங்களுக்கு டார்க் கலர் வச்சுருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா MRP 68ங்க.
ஓகே.
இது ரெண்டுமே உங்களுக்கு MRP 68 normal glossy finish கொடுக்குங்க.
ஸ்கொயர் ஃபீட்டு 68 வருது.
68 MRP ரேட்டுங்க.
ஓகே.
அதுலேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வரும்.
ஓ, 68 ரூபாயிலேருந்து 30% டிஸ்கவுண்ட் இருக்குது.
30% டிஸ்கவுண்ட் வரும் பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஏதாவது குவான்டிட்டி அதிகமாக எடுக்கிறாங்க, ஏன்னா ஒரு பெரிய ஷோரூம் செட்டப் பண்ணுறாங்கல்ல, வீட்டுக்கே நிறைய எடுக்கும்போது ஏதாவது இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ணி கொடுப்பீங்களா?
உங்களுக்கு குவான்டிட்டி பொறுத்து ரேட்டை மினிமைஸ் பண்ணி பேசிக்கலாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாங்க.
இன்னும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இது இன்னொரு பூஜா வாலுடைய செட்டப்புங்க.
ம்
அடுத்து இது ஒரு கிச்சன் வால் டைல்.
ஓகே.
இது அப்படியே அந்த டைல் ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டார்க் வந்து அங்கே வச்சு காமிச்சிருப்பாங்க.
ம் ம் ம்.
கிரானைட் எல்லாமே இதெல்லாமே கிச்சன் டைல் ஸ்லாப்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 mm திக்னஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஓ,
கிரானைட் வந்து 18-20 வந்துச்சு அப்படின்னா 15 mm ஒரு ஆர்டிஃபிஷியல் மேடப் ஆஃப். இது வந்து டிஜிட்டல் ஃபினிஷிங்க.
ம்.
இதெல்லாம் நீங்கள் நோசிங்கும் பண்ணிக்கலாம்.
கிரானைட் மாதிரி இருக்கும், ஆனால் இது Tiles தான்.
கிரானைட் மாதிரி திக்னஸ் வருங்க.
ஓகே
கிட்டத்தட்ட கிரானைட் அளவுக்கு திக்னஸ் இருக்காது, பட் அதை விட கொஞ்சம் கம்மி.
ஓகே.
இதெல்லாமே டிஜிட்டல் ஃபினிஷ் மாதிரி வருங்க.
இதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுறதுன்னு சொன்னீங்க?
இது கிச்சன் ஸ்லாபுக்குங்க. கிச்சன் ஸ்லாபுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கு டேபிள் டாப்.
ஸ்லாபுக்கு. கடப்ப கல்லெல்லாம் சில பேர் போடுவாங்க, அந்த மாதிரி போடுறதுன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம் அவங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி டைலுங்க.
ஓகே ஓகே. ம்.
அதெல்லாம் டிஜிட்டல் ஃபினிஷிங். ஃபுல் பாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோசிங் பண்ணிங்கன்னா மேலே என்ன லேயர் வருதோ அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வரும்.
இது வந்து ஸ்டாண்டர்ட் சைஸுங்களா? இது ஆ
ஸ்டாண்டர்ட் சைஸ் தாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக 8க்கு 2.75, 10க்கு 2.75 அப்படி தான் ஸ்லாப் அளவு வரும்.
வேணும்னா அவங்க கட் பண்ணிக்கலாம்,
வேணால் கட் பண்ணி நீங்கள் நோசிங் பண்ணி டிசைன் பண்ணிக்கலாங்க.
அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 50 வெரைட்டிஸ்க்கு மேலே ஸ்லாப்ஸஸ் தனியாக இருக்குங்க.
ஓகே. இப்போ என்னென்னா இங்கே சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க டைரெக்டாக வந்து பார்த்துக்குவாங்க, வண்டி வச்சு எடுத்துக்குவாங்க. வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு அவங்க வராமையே ஏதாவது டிசைன்ஸ் இது அனுப்பி கொரியரில் அனுப்ப முடியுங்களா?
கொரியர் பண்ண முடியாதுங்க, நம்ம வச்சு விட்டுறலாம். அவங்க டிசைன்ஸ் சப்போஸ் உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்க்குறக்கும் அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வரும் இல்லையா? ஒரே ஒரு வாட்டி மட்டும் நேரில் வந்து பார்த்துட்டா பெட்டர், பெஸ்ட்.
பெஸ்ட்டு. ம்.
அதுக்கப்புறம் கூட அவங்க கால் பண்ணி சொன்னாங்கன்னா நம்ம அந்த மெஷர்மெண்ட் போட்டு நம்ம எல்லாமே வச்சு விட்டுறலாம்.
முடிஞ்ச வரைக்கும். ம். முடிஞ்ச வரைக்கும் coimbatore அவினாசியில் தான் அந்த கடை இருக்குது.
முடிஞ்ச
நேராக வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே காட்டுவாங்க. அந்த டைமில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆஃபர் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு அந்த சேம் கிச்சனோட இதுதானுங்க.
கிச்சன் டேபிள் டாப்புக்குங்க ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாங்க, ஒயிட் இருக்குது, பியூர் பிளாக் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரே ஃபினிஷ் இருக்குங்க, ஸ்டீல் கிரே இருக்குது,
ஓகேங்க. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் மேட் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
எல்லோயிஷ் இருக்குது, காஃபி ப்ரௌன் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 15 × 10. இப்போ வந்து MRP rate, இதனுடைய MRP rate 42 ருபீஸுங்க, 42 ரூபா.
42 ரூபா வருதுங்களா?
இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக உங்களுக்கு 25 ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்குங்க.
ஓ, 42 ரூபாயிலேருந்து 25 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம.
25. இப்போ 25 ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸ், ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் பாத்ரூம் வால் டைல்ஸுங்க.
இந்த பக்கம் அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் உங்களுக்கு கிச்சன் வரும். அப்புறம் அதனோட எலிவேஷன் வால்டைல் இது எல்லாமே உங்களுக்கு 25 ருபீஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குங்க. 15 × 10.
ஓகே. 25 ரூபாய்க்கு இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான்.
ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான்.
ஓகே. இதெல்லாமே உங்களுக்கு வந்து டிசைனர் டைல்ஸு உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
ஆமாம்,
பிரிண்டிங் அந்த மாதிரி இருக்கும்.
ஒரு பாத்ரூம் செட்டப், ஒரு கிச்சன் செட்டப்புக்காக ஒரு ஐடியாக்காக இது அப்படியே செட்டப்பாக இருக்கும்.
இதெல்லாம் இதில் பிளைன் கேட்டாலும் சேம் ரேட்டு கிடைக்கும்?
பிளெயின் கேட்டாலும் நீங்கள் எல்லாம் சேம் ரேட் தான். ஹைலைட்டருக்கு தனி ரேட், டார்க் தனி ரேட் நல்லா கிடையாதுங்க.
கிடையாது.
எல்லாமே உங்களுக்கு same price, square feet rate தாங்க.
ஓகே.
மற்றெல்லாம் பார்த்து இதெல்லாமே எலிவேஷன் டைல்ஸுங்க. இதெல்லாம் அப்படியே சைஸ் டிஃபர் ஆகும். சைஸ் டிஃபர் ஆகும்போது உங்களுக்கு அப்படியே ரேட் அப்படியே டிஃபர் ஆகிட்டே வரும்.
ஓகே. மினிமமாக இவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது நம்மக்கிட்ட, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது.
எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம்.
எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம்.
ஓகே. எத்தனை ஸ்கொயர் ஃபீட்?
நீங்கள் ஒரு பாக்ஸ் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான், நீங்கள் அப்படியே ஹை குவான்டிட்டி எடுத்தாலும் அதில் அந்த ரேட்டு தான்.
ஓகே. பார்க்க பார்க்க உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு எல்லாமே வந்து யூனிக்கான கலர்ஸாக வச்சுருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு.
இது எல்லாமே எலிவேஷன் டைல்ஸுங்க.
இதெல்லாங்களா?
ஆமாங்க.
ஓகே. இதுலையே
இந்த பக்கமும் உங்களுக்கு இந்த ரோ ஃபுல்லாகவே உங்களுக்கு எலிவேஷன் Tiles தான் வரும். இதெல்லாம் 12 × 18 வருங்க சைஸ்.
ஓகே.
இதெல்லாம் எம்ஆர்பி வந்து 49 ருபீஸ் வருங்க.
ம்.
அதுலேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட்டுங்க. காமனாக உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வருங்க.
49லேருந்து இதெல்லாம் என்ன மாதிரி டைல்ஸுங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வால் டைல்ஸுங்க.
ஆ.
12 × 18ங்க. இதெல்லாமே எல்லாத்துக்குமே உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து 30% டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
ஓகே. ஒரு டார்க்கு, ஒரு லைட் கலரு, அப்படியே ஹைலைட்டோட உங்களுக்கு வந்துடுது.
நீங்கள் இப்படியே போடணும்னு கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி டார்க் வேணும்னா அதை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், ஹைலைட்டர் வேணும்னா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாங்க.
ஓகே.
அடுத்து இது எல்லாமே கிச்சன் பாத்ரூம் எலிவேஷன் டைல்ஸுங்க. இது எல்லாமே
எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு வந்து லைன் லைனாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன மாதிரிங்க?
இது எல்லாமே உங்களுக்கு பாத்ரூம் வால் டைலுங்க. இது எல்லாமே 12 × 10.
ஓகே.
இது எல்லாமே 2x1ங்க.
ஓகே.
2x1லேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 150 டிசைன்ஸ்க்கு மேலே அவைலபிள் இருக்குங்க.
எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிச்சனுக்கு வைக்கிறதுக்காக அதுக்கேற்ற தீமில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். நிறையா இருக்குங்க உங்களுக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி.
அது இது வேணால் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
ஓ, இந்த மாதிரி காளை மாடு, குதிரை படம் போட்டது இந்த மாதிரியெல்லாம் கிடைக்குங்களா?
இந்த மாதிரி நீங்கள் தனியாக எடுத்துக்கலாங்க. தனியாக போஸ்டர் மட்டும் வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். 4x2 சைஸஸில் இருக்குது, 2x1 சைஸில் இருக்குங்க. 8x4 வந்து ஸ்ட்ரிப் டைலுங்க.
ம்.
இதை நீங்கள் ஃப்ளோரிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எலிவேஷனுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
உட்டன் இது மாதிரி வரும்.
உட்டன் டைப்பில் வருங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை டெப்த் எலிவேஷன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் சுகர் ஃபினிஷிங். உங்களுக்கு லைட் அடிச்சிங்கன்னா இது எல்லாமே கிளிட்டர் ஆகும்.
அப்படிங்களா?
ஆமாங்க, இதெல்லாமே சுகர் ஃபினிஷிங் ஹை டெப்த் எலிவேஷன்னு சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு வந்து பிளைன் அப்படியே ஃப்ளாட்டாக இல்லை, அந்த டிசைன்ஸ் அப்படியே தெரியுது உங்களுக்கு.
ஆர்கிடெக்ட் டிசைன் மாதிரி இருக்குங்க இதெல்லாம் கிட்டத்தட்ட.
ஓகே.
இது ஃபுல்லாகவே அந்த வெரைட்டிஸ் சேர்ந்தது தான். நீங்கள் ஒரு கலர் மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்கச்சக்க கலர்ஸ் மிங்கிள் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம் ஒரு வெரைட்டிலேயே.
இந்த ஏரியாவில் என்னென்ன Tiles இருக்குங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் டிசைன்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 16 × 16ங்க.
ஓ.
12 mm திக்னஸ் வரும். இதெல்லாமே பார்க்கிங் டிசைன்ஸுங்க.
ம்.
கீழே இருக்கிறது 20 × 20ங்க.
ஓகே. நல்லா உங்களுக்கு வந்து ஒரு மேட் இது மாதிரி இருக்குது. உங்களுக்கு நல்லா வலி கூடாத மாதிரி இருக்குது.
நல்லா டன்னேஜ் தாங்கும் உங்களுக்கு, திக்னஸும் ஹெவியாக இருக்குங்க.
போர்ட்டிக்கும் அந்த மாதிரி ஏரியாவில் யூஸ் பண்ணுறோம்.
போர்ட்டிகோ ஏரியாஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கிங் ஏரியாஸ் அவுட்டோருக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
அவுட்டோருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. நிறையா இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சுருக்காங்க. இதில் நிறையா இருக்குங்களா? நம்மக்கிட்ட எவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்குங்க இதில்?
இதில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது பார்க்கிங்க்கு மட்டும்.
மேலே இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி 3 டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயும் வரும். இதெல்லாம் ஹை ஏரியாஸுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
3 டிஃப்ரெண்ட் சைஸஸில் வரும். இதே மாதிரி லே ஸ்பேசர் வச்சு லே பண்ணும்போது இன்னொரு டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்குங்க. நார்மலாக போடாமல் இந்த மாதிரி 3 டைப்ஸில் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
3 சைஸ் வருது, ஸ்கொயரும் வருது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சன் மட்டும்தான் நம்ம பாத் ஃபிட்டிங்ஸ் ஃபாசெட்ஸ் எல்லாமே பண்ணுறோங்க.
ஓ,
இதுக்கு எல்லாமே உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி தராங்க with free சர்வீஸ்.
10 years warranty வந்துடும்.
10 இயர்ஸ்க்கு உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் தாங்க. ஏதாவது உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளமோ எனி உங்களுக்கு செராமிக் ஐட்டம்ஸில் ஏதாவது டேமேஜ் ப்ராப்ளமோ வந்துச்சுன்னா உங்களுக்கு நேர்லேயே வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு 10 இயர்ஸ்க்கு ஃப்ரீ சர்வீஸ் தாங்க.
ஓ, Okay, super. Tiles வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே இங்கேயே உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குங்க பாருங்க.
வாஷ் பேஷன்ஸுங்க, வால் ஹேங் கிளாசெட்ஸு, ஓம்னி ஷூட்ஸ் எல்லாமே இங்கேயே எடுத்துக்கலாங்க.
ம். இந்த மாதிரி உங்களுக்கு வால் மிக்சரு, டேபு எல்லாமே கிடச்சிரும் உங்களுக்கு. எல்லாமே வந்து எஸ்எஸ்எல்ல இருக்கிறது எல்லாம் வச்சுருக்கோம்.
எல்லாமே எஸ்எஸ்ல தான் இருக்குங்க.
ஓகே, A to Z எல்லாமே கிடச்சிரும். இது இது தேவை.
எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தனை டைல்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃபாசெட்ஸ் வரைக்கும் எல்லாமே இங்கேயே எடுத்துக்கலாம்.
ம், ஓகே ஓகே. அப்போ ஜான்சனுங்கிறனால நீங்கள் வந்து அது டைரக்ட் நீங்களே டீலர் தான், அதனால் பிரச்சனையே இல்லை.
டைரக்ட் டீலர் தாங்க. ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம்.
வாரண்டி எல்லாமே நம்மக்கிட்டே கிளைம் பண்ணி. ஓகேங்க.
ஒரு பாத்ரூமுக்கு தேவையான அப்படியே ஒரு setup, wash basin, omni chutes with மிரரோட அப்படியே ஒரு செட்டப்போடு உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் பிராண்டட் ஐட்டம்ஸுங்க.
ஓ,
இது தனியாகவே ஜான்சனில் மட்டும் உங்களுக்கு தனியாக வச்சுருக்குங்க.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிளாக் கலரில் ஒரு வாஷ் பேசன் வேணும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரிலாம் வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குதுங்க அதெல்லாமே.
நீங்கள் உள்ளே பார்த்த எல்லா டிசைன்ஸுமே இந்த இடத்துல ரெடி ஸ்டாக் இருக்குங்க. வால் டைலும் சரி, ஃப்ளோர் டைலும் சரி, ஆர்டர் பண்ணி 1 or 2 days அப்படியெல்லாம் கிடையாது.
இங்கே பாருங்க,
நீங்கள் அப்போவே பில் பண்ணிவிட்டு அப்போவே நீங்கள் எடுத்துக்கலாம், டெலிவரி எடுத்துக்கலாம், அப்படியே எடுத்துக்கலாங்க.
வண்டி வச்சு ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். நிறையா ஸ்டாக்கு ரெடியாக இருக்குது உங்களுக்கு. ஸோ சும்மா வச்சுட்டு வேறு இடத்துல வாங்கி கொடுக்குற மாதிரிலாம் கிடையாது. எப்பயுமே வந்து ரெடி ஸ்டாக் இருக்குது. இது இவ்வளோதாங்களா? இதுக்கு இல்லாமல்
ஏன்னா அது போக அந்த பக்கமும் தனியாக ஒரு குடோன் இருக்குங்க. ஃப்ளோரிங் டைல்லாம் அந்த பக்கம், வால் Tiles எல்லாம் தனியாக இந்த பக்கம் தனியாகவே நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓ, அந்த குடோனில் ஃபுல்லாக அங்கேயும் Tiles இருக்குங்களா? அதை பாருங்கள், அங்கேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ளோரிங் Tiles அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Tiles பாத் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இல்லாமல் கிரானைட் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ஓகே.
அது மட்டும் ஒன்று, அதுலேயும் நம்மளுக்கு எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கிரானைட் மாடல்ஸ் நிறையா இருக்குங்க.
ம். ஸோ இது கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம்.
கிச்சன் ஸ்லாப்ஸ்க்கு, ஸ்டெப்ஸ்க்கு லெதர் ஃபினிஷிங்கு, பாலிஷ், அதுலேயே மேட் ஃபினிஷிங் ரெண்டுமே இருக்குங்க உங்களுக்கு.
ஆ ஆ. ஓ, கிளாஸி ஃபினிஷும் கிடைக்கும் நம்மக்கிட்ட, மேட் ஃபினிஷும் கிடைக்கும்.
மேட் ஃபினிஷிங், லெதர் ஃபினிஷிங்கும் கிடைக்கும்.
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tiles.
அதெல்லாம் டைல்ஸுங்க. இந்த பக்கம்
ஓ, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிரானைட்ஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
நீங்கள் அப்படியே ஸ்லாபாகவே எடுத்துகிட்டு போய் கட் பண்ணி நோசிங் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ Tiles எல்லாமே பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஒரு 20%லேருந்து ஒரு 30% தான் காட்டியிருப்போம். ஏன்னா இங்கே வந்து எக்கச்சக்கமான Tiles வச்சிருக்காங்க. நீங்கள் குடோனும் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பெரிய குடோனில் வந்து அவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வாங்க. உங்களோட அட்ரஸ் எல்லாமே வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ என்னன்னா, இப்போ ஒரு சில ஆஃபர்லாம் சொல்லியிருக்கேங்க. இந்த ஆஃபர்லாம் அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா கால் பண்ணி கேட்டால் கூட நம்ம வந்து சொல்லிடலாங்களா, இல்லை டைரெக்டாக வந்து?
கால் பண்ணால் கண்டிப்பாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். பட் எதுக்கும் நேரில் ஒரு வாட்டி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும்.
ம்
ஏன்னா ஃபோன்லேயே நம்ம அத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்குது, அத்தனையும் நம்ம வந்து அவங்களுக்கு அனுப்ப முடியாது, அத்தனையும் காட்ட முடியாது.
ம்
ஸோ அதனால் ஒரே ஒரு வாட்டி மட்டும் நேரில் வந்து அவங்க பார்த்து ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஓகே. மற்றதெல்லாம் நாங்களே உங்களுக்கு ஃபோன்லேயே மெஷர்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே கேட்டு ஃபோன்லேயே உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் ஒருக்கா வான்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு பிரான்ச்சுங்கிறது வந்து ஒன்லி அவினாசியில் மட்டும்தான்.
ஒன்லி அவினாசி மட்டும்தாங்க.
Okay, super. So இங்கேயே வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வாங்க, உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்றேன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துறேன். சப்போஸ் யாருக்காவது தெரியலனா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் கைட் பண்ணிடுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
Okay, super. So இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு, அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிங்க. கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க சிஸ்டர்.
கண்டிப்பாங்க sir.
Thank you, thank you.